இரு இரு இரு, ஓடு. கட்டு இரு, புடி. சரி, முத மீனுங்க வந்து வச்சவனே அடிச்சிச்சு.
மார்னிங் இரு இரு, இப்போ காட்டுங்க. ஓகே, மார்னிங் கிளைமேட்டுங்க, ஜில் டைம்.
அப்படியே போடு.
சரி, எங்கே கீழே வச்சுனுக்கிறேன்.
என்னடா
மேலே பண்ணுடா பாய்.
போடுற
ஷே.
ஆஞ்சிங்க அடக்காது. கொஞ்சம் தான் மீன் தட்டி பார்த்தோம்.
ஓகே,
மீன் வேலம் கட்டிங்க. ரெண்டு மீன் போடா, ஒரு கேமரா விட்டு வாடா. சொல்ற வரைக்கும் பொறுமையா பார்த்தியா? இந்த இதை பார்த்து இதை பார்த்து இதை பார்த்து.
டே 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 ஷே, யாரான்
உலகம் இருந்தா அது போகுது, நம்ம என்னடா பண்ண முடியும்? சே, என்னடா இது? 3 கிலோ வரும் மச்சான்.
பெரிய மீன் இது. ஷே,
அண்ணா ஆள் இங்கே மாதிரி ஆயிடுச்சு.
எப்படா தடிச்சு அதுக்குள்ள கொத்தமுல்ல மாட்டேங்குது.
மண்டியில் மாட்டிது, கொத்தமுல்ல மண்டியிலே மாட்டிது.
அறத்து ஒன்று ரெண்டு வெறுப்பேத்தினு இது.
ஐயோ, இதுவும் வேலை தானே கட்டி. மச்சான் மச்சான் மச்சான், வச்சிரா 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 வச்சிரா. சரி வெளியே போ. இதே சைஸ் தானே இதுவும். ஒன்று ரெண்டு மீன், ஒரு மீன் ஓடி போச்சு. டீ போட்டுருவாங்க.
அப்படியே அப்படியே கிட்ட
போட்டு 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 போட்டு.
Arun sir, how are you?
Hi, fine. அதுக்கும் அண்ணாண்ட போடு.
1.5 நிமிஷம் போச்சு.
கேமரா எடு
நீ தான் எடு சொன்ன, சாவடி வாங்குவ.
எடுன்னு தான் சொன்னேன், நான் ஆன் பண்ண சொன்னேன்.
ஆ இப்போ நான் ஆன் பண்ண நீ தானே சொன்ன சொட்டை. சரியான பாட்டுடா நீ. லாஸ்ட்டு காட்டியில் வச்சுக்குதுடா. நீமோ ஃபிஷ்ஷாடா மச்சி. இது
kingfish
kingfish வந்துச்சு வேறு கிட்ட.
வந்துட்டான். பெரிய ஆளுன்னு நினைக்கிறேன்.
ஆ வந்துட்டார் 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 வந்துட்டார்.
போடு
செத்து போயிட்டாரு. என்ன மச்சி இப்படி? ரைட்டு
லெஃப்டில் வாட்டம் வராது. அதுதான் தலையாயிட்டே இருப்பா,
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், துடிக்குது.
தலையை ஆட்டிட்டா இருப்பா. ஆட்டினாலே வேலை முடிஞ்சிச்சு.
தூக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ஐயோ ரத்தம் ஊற்றுது.
மஞ்சாக்கோ மாலே.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீனுக்கு அடிபட்டுச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
இது
கட்டி விடி.
பாட்டு
கேமரா தொட்டி தான் பார்க்கணும் மச்சி. மாற்றி மாற்றி எடுத்துருக்குறேன் மச்சி கேமராவை.
எப்படி எடுத்தா ஓகே தான்.
அப்படி இல்லை, ஒரு கொஞ்ச நேரம் இந்த பக்கம், கொஞ்ச நேரம் திருப்பி அந்த பக்கம் இந்த பக்கம் அப்படி இப்படின்னு. இவ்வளோ பேர் மீன் வருத்தா இல்லை கேட்டேன்.
கூட வந்துட்டு அது எப்படி மாட்டிங்கிட்டு அது காட்டணுமா?
நீ காட்டு. ஆமாம், யார் பார்த்தா நம்மளே.
ஆ பிடிச்சதுலே இதுதாங்க கொஞ்சம் பெரிய மீனாகுது.
10 கிலோ
ம்
இப்போ ஒஜிரி வருது பாருங்க. இந்த மாதிரி யாரும் விளையாட விட்டது இல்லை, ஆனால் நாங்கள் விளையாட விடுவோம்.
விளையாட விடுறியாதா?
மச்சி நான் பயங்கரமாக எல்லாத்தையும் விளையாட விடுவோம் மச்சி.
கோளாறுங்க இது, சரியான கோளாறு இது. எத்தனை மீன் தான் விட்டுருவோம் இது வரைக்கும்? 10 மீனுக்கிட்ட விட்டோம் அந்த மாதிரி விளையாடி.
ஜாலியாக இருக்கணும், ஜாலியாக இருக்கணும் மச்சி.
ஜாலியாக இருக்கணும் தான், அதுக்குன்னு இப்படியா?
ஓட ஒன்று மச்சி மீனை, அது கொஞ்சம் ஜாலி பண்ணல.
போதும், எதுக்கு தேவையில்லாத எத்தனை சார்ஜ் வேஸ்ட் பண்ண.
ஓட போகிற இது வந்து அவனுக்கு சின்ன மீனாங்க, சுமார் 2 கிலோ இருக்கும். இது சின்ன மீன் சொல்கிறான் அவன்.
சைடில் வெட்டிட்டு
ஏய்
அந்த ஓட்டம் எதுக்கு ஓடிட்டு நிற்கணும்? அப்படியே ஓடினே இருந்தேன். ஏன்னா மச்சான்
அப்படியே தண்ணி உள்ள வர சூப்பராக இருக்கும்டா.
சைடில் தான் வாங்கிக்கிறாப்புல.
வா வாங்க வாங்க வாங்க, செத்து போயிட்டாரு ராஜா. அல்லேலூயா. உன்னை இதுக்கப்புறம் யாராலையும் காப்பாற்றவே முடியாது, அந்த கடவுளாலேயே முடியாது. லாஸ்ட்டாக ஒரு ஓட்டம் ஓடிக்கும். செத்து போயிட்டியே, செத்து போயிட்டியே.
போய் பண்ணு பண்ணு மச்சி. என்னத்துல இவ்வளோ பண்ண விட்ற?
மல்லாடிங்கிற லைட்டாக தான் இருக்கு.
மச்சி ஜாலியாக இருக்கு மச்சி, ஜாலியாக பண்ணுங்க. என்னடா மச்சி பண்ணு மச்சி, எல்லாம் ஒழுங்கா வச்சிருப்பேன் மச்சி.
கடவுரா பார்த்தீங்க, கடவுரா பார்த்தீங்கன்னா இப்படி கடப்பாறை மாதிரி பார்த்தோம்.
ஆண்டு இருக்கல இங்கே இருக்கோம் மச்சி. எத்தனை வரியா எல்லாம் வந்து பிடிச்சிருவோம்.
காலையில மாட்டேங்கிறேன். அதான் இந்த வாட்டம்.
பண்ணி ஆட விட மாட்டேச்சு பணத்துக்கு.
இப்போதான்டா ஃபுல் தங்கிடுச்சு. மேலே மேலே ஒரே அடியாக ஸ்டேபிளாக நிற்க வை. மேலே ஏறி காட்டு காட்டு வளர்றது. எடு எடு எடு.
அப்படி விட்டு ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கிங் பீஸுங்க, கொலா பீஸுங்க, அத்தால அடிக்க ஜாட்டாங்க.
எல்லாம் பொடி சைஸ் இல்லை. இங்கே பாரு,
4 கிலோ,
இங்கே பாரு.
5 கிலோ, 7 கிலோ. 7000 ரூபாய் வாங்கிக்கிறியா? ஏய், இயற்கையில் நாங்கள் தப்பு நாங்கள் போட மாட்டோம், சும்மா போடுவோம். அப்படியே லாஸ்ட்டாக போடி அமைச்சு லாஸ்ட்டில் நல்லா எங்கள் பேர் மீன் நான் 14 15 மீன் இருக்கும். 16 மீன்.
16 அதோட சின்ன.
எது அதோட சேர்த்து மச்சி, இது உங்களுக்காக ஃப்ரீங்க.
தூக்கி கண்ணு மறிச்சு சுர்ரா.
அப்படியே இங்கே காட்டுற மச்சி ஃபுல்லாக லோடுங்க.
இப்போ நீ பேசலாம் ரெக்கார்டாகும்.
எஸ் மச்சி, நீ பேசணும்னு ரெக்கார்டு.
ஆ?